புனிதத்தோடும் மாபெரும் அழகோடும் எருசலேமின் நடுவிலே கம்பீரமாய் நின்று கொண்டிருக்கக்கூடிய எருசலேம் தேவாலயத்தை விட்டுவிட்டு அந்த வனாந்தரத்திலே பாலைவனத்திலே வெட்டுக்கிளியையும் காட்டுத்தேனையும் உண்டு கொண்டு ஒட்டகத்தோலை உடுத்தி கொண்டு ஒரு நாடோடியாக சுற்றி திரிந்து ஆண்டவருக்காக வழியை ஆயத்தப்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய இந்த திருமுழுக்கு யோவானை தேடி செல்கின்றது யூத மக்கள் கூட்டமும் புறவினத்தார் மக்கள் கூட்டமும் பாவிகளும் வரி தண்டுபவர்களும். என்ன ஆச்சரியம் அன்புக்குரியவர்களே! புனிதத்தின் அடையாளமான தேவாலயம் ஒருபுறம் இருக்க, இந்த சகதியும் தண்ணீரும் உருண்டோடுகிற இந்த யோர்தான் நதிக்கரையில் நின்று கொண்டு ஆயிரக்கணக்கான மக்களுக்கு மனமாற்றம் என்கின்ற திருமுழுக்கை கொடுத்து கொண்டிருக்கிறார் இந்த திருமுழுக்கு யோவான். எந்த அளவிற்கு இவர் கடவுளுடைய பணியை ஈடுபாட்டோடு செய்திருந்தார் என்று சொன்னால், அங்கிருந்த மக்கள் கூட்டம் அவர்களுக்குள்ளாகவே ஒருவேளை இவர்தான் நாம் எதிர்பார்த்த மெஸ்ஸியாவோ என்று எண்ணத் தொடங்குகின்றார்கள். என்ன ஒரு அற்புதமான ஒரு சாட்சிய வாழ்வு பாருங்கள். இதை உணர்ந்த திருமுழுக்கு யோவான் என்ன சொல்லுகிறார்? நானோ உங்களுக்கு தண்ணீரினால் ஞானஸ்தானம் கொடுக்கிறேன், எனக்கு பின் வருகின்றவர் என்னை விட வலிமை மிக்கவர், அவர் தூய ஆவியினாலும் நெருப்பினாலும் உங்களுக்கு திருமுழுக்கு கொடுப்பார். அவருடைய மிதியடிவாரை அவிழ்க்க கூட நான் தகுதியற்றவன் என்று பதிவு செய்கிறார். அன்புக்குரியவர்களே, இவர் எந்த அளவிற்கு அந்த மக்களுக்கு தான் யார் என்பதையும் வரவிருக்கின்ற இந்த மெஸ்ஸியாவாகிய இயேசு கிறிஸ்து யார் என்பதையும் வெளிப்படுத்துகிறார் என்று பாருங்கள். இந்த மக்கள் கூட்டம் இவர்தான் மெஸ்ஸியா என்று நினைக்கும் பொழுது அவர் சொல்லுகிறார், ஐயோ, அவருடைய மிதியடிவாரை அவிழ்க்க கூட நான் தகுதியற்றவன் என்று சொல்லுகின்றது ஏதோ ஒரு தாழ்ச்சியினுடைய அடையாளம் என்று மட்டும் நம்மால் உணர்ந்து கொள்ள முடியாது. அது முற்றிலுமாக இவர் எப்படி அந்த இயேசுவிடமிருந்து மாறுபட்டவர், வேறுபட்டவர் என்பதை வெளிப்படுத்துகிறது. இந்த திருமகனார் எந்த அளவிற்கு அதை உணர்கிறார் என்று சொன்னால், அந்த இயேசுவுக்கு ஒரு சேவகனாக, ஒரு பணியாளனாக, ஒரு அடிமையாக கூட பணி செய்ய தகுதியற்றவன், அந்த அளவிற்கு நான் சாதாரண சாமானியன் என்பதை அந்த மக்களுக்கு தெளிவுபடுத்துகிறார். அது என்ன? திருமுழுக்கு யோவான் கொடுக்கின்ற தண்ணீர் திருமுழுக்கு, இயேசு கிறிஸ்து கொடுக்க போகும் தூய ஆவியும் நெருப்பும் நிறைந்த திருமுழுக்கு.
யோவான் கொடுத்த இந்த திருமுழுக்கானது ஒரு மனமாற்றத்தின் திருமுழுக்கு என்று லூக்கா பதிவிடுகிறார். அதாவது பாவ நிலையிலிருந்து தன்னுடைய பாவத்தை விட்டுவிட்டு அதற்காக மனம் திரும்புதலின் அடையாளம்தான் யோவான் கொடுக்கின்ற இந்த தண்ணீர் திருமுழுக்கு. தன்னுடைய பாவத்திலிருந்து ஒரு மனமாற்றம், தன்னுடைய தவற்றை உணர்ந்து அதற்காக மனம் வருந்துதல், இதுதான் அவர் கொடுக்கின்ற திருமுழுக்கு. ஆனால் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கொடுக்க போகிற தூய ஆவியும் நெருப்பும் நிறைந்த திருமுழுக்கு என்பது ஒரு புதிய வாழ்க்கையை கொடுக்கின்றது, ஒரு புதிய தொடக்கத்தை குறிக்கின்றது. It's a baptism of empowerment. ஒவ்வொரு ஞானஸ்தானம் பெறுகின்ற கத்தோலிக்க கிறிஸ்தவ கிறிஸ்தவனுக்கும் இது ஒரு எழுச்சியை கொடுக்கின்ற ஒரு திருமுழுக்காக இருக்கின்றது என்று யோவான் பதிவு செய்கிறார். அதே போல இயேசு கிறிஸ்துவும் திருத்துதர் பணி ஒன்று ஐந்தில சீடர்களை பார்த்து சொல்லுகிறார், திருமுழுக்கு யோவான் தண்ணீரினால் ஞானஸ்தானம் கொடுத்தார், இன்னும் சில நாட்களிலே நீங்களோ தூய ஆவியினால் திருமுழுக்கு பெறுவீர்கள் என்று சீடர்களை பார்த்து சொல்லுகிறார். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இயேசுவினுடைய அந்த வாழ்க்கை பயணத்தில இயேசு கிறிஸ்துவுக்கு மட்டும்தான் தூய ஆவி கொடுக்கப்பட்டது, வழங்கப்பட்டது. அது எப்பொழுது எல்லோருக்குமாக கொடுக்கப்படுகிறது இயேசுவால்? இயேசு கிறிஸ்துவினுடைய உயிர்ப்புக்கு பிற்பாடும் இயேசு கிறிஸ்துவினுடைய விண்ணேற்றத்திற்கு பிற்பாடும் தான் இன்று திருமுழுக்கு யோவான் சொல்லுகிறாரே, இந்த ஆண்டவராகிய மெசியாவாகிய இயேசு கிறிஸ்து தண்ணீரினால் அல்ல, தூய ஆவியினாலும் நெருப்பினாலும் திருமுழுக்கு கொடுப்பார் என்று முன்னறிவிக்கப்பட்டது இயேசுவினுடைய உயிர்ப்புக்கு பிற்பாடுதான் நிறைவேறுகிறது. அதை நான் உங்களுக்கு ஏற்கனவே சொன்னதை போல திருத்துதர் பணி ஒன்று ஐந்திலே நாம் அதை வாசிக்கின்றோம். அதே போல திருத்துதர் பணி ஒன்று எட்டிலே மீண்டுமாக இயேசு அவர்களை பார்த்து சொல்லுகிறார், நீங்கள் தூய ஆவி உங்கள் மீது இறங்கி வரும் பொழுது நீங்கள் கடவுளுடைய வல்லமையை பெற்று இந்த உலகின் கடையெல்லை வரைக்கும் என்னுடைய சாட்சிகளாக இருப்பீர்கள் என்று சொல்லுகிறார். அதே போல இரண்டாவது அதிகாரத்தில் நாம் பார்க்கின்றோம், ஆண்டவருடைய ஆவியானவர் அவர்கள் மீது இறங்கி வருகிறது, அவர்கள் வல்லமையுள்ள சீடர்களாக மாறுகிறார்கள். அதிலும் லூக்கா நற்செய்தியிலே தூய ஆவியானவர் என்பவர் a creative power of God, படைக்கும் ஆற்றல் கொண்ட ஒரு கடவுளுடைய சக்தி ஆற்றல் என்று புரியப்படுகிறது. எனவேதான் இந்த திருமுழுக்கு யோவானால் முன்னறிவிக்கப்படுகின்ற இந்த தூய ஆவியினாலும் நெருப்பினாலும் கொடுக்கப்படுகின்ற திருமுழுக்கு என்பது உங்களுக்கும் எனக்கும் ஒரு புதிய வாழ்வை, ஒரு புதிய அத்தியாயத்தை, ஒரு புதிய தொடக்கத்தை எழுச்சியோடு ஆரம்பிக்கின்ற ஒரு புனித வாழ்வாக இருக்கின்றது. இதை முடித்த பிற்பாடுதான் அடுத்த பகுதியாக லூக்கா நற்செய்தியாளர் என்ற நற்செய்தியில இயேசு கிறிஸ்து எப்படி திருமுழுக்கு பெறுகிறார் என்று பேசுகிறார். திருமுழுக்கு பெறுகின்ற பொழுது இயேசுவும் மற்ற பாவிகளோடு ஒன்றாக வந்து அவர்களோடு திருமுழுக்கு பெறுகிறார். இதை பற்றி பேசுகின்ற பொழுது விவிலிய அறிஞர்கள் it's a solidarity manifested by Jesus with the people. அந்த பாவிகளோடு இவர் ஒன்றித்து அவர்களுக்கான ஒரு கடவுளாக நான் இருக்கிறேன் என்பதை வெளிப்படுத்தத்தான் அவரும் திருமுழுக்கு யோவானால் திருமுழுக்கு பெறுகிறார். அன்புக்குரியவர்களே, இந்த திருமுழுக்கு பெற்ற பிற்பாடுதான் வானம் திறக்கிறது, தூய ஆவியானவர் இயேசுவின் மீது இறங்குகிறார். இவரே என் அன்பார்ந்த மைந்தன் என்று வானத்திலிருந்து ஒரு குரல் பேசுகிறது. நல்லா ஞாபகம் வச்சுக்கங்க, இது திருமுழுக்கின் போது நடைபெறவில்லை. லூக்கா நற்செய்தியாளருடைய பதிவின்படி திருமுழுக்கு முடிந்த பிற்பாடு இயேசு ஜெபித்துக் கொண்டிருக்கின்ற வேளையில்தான் இந்த மாபெரும் நிகழ்வுகள் நடைபெறுகின்றன. ஜெபத்திற்கு எவ்வளவு வல்லமை என்பதை பாருங்கள். இவர் ஜெபம் பண்ண, இவர் ஜெபிக்க வானம் திறக்கின்றது. என்ன ஒரு அற்புதமான ஒரு சாட்சியம் நமக்கும் பாருங்க. நீங்களும் நானும் உண்மையாக ஜெபிக்கின்ற பொழுது இதுதான் நடைபெறுகிறது. இவர் ஜெபிக்கின்ற பொழுது வானம் திறக்கின்றது. அப்பொழுது புறாவின் வடிவில தூய ஆவியானவர் இறங்கி வருகிறார். அன்புக்குரியவர்களே, இது நடைபெறுகிறது மூன்றாவது அதிகாரத்துல. ஏற்கனவே முதல் இரண்டு அதிகாரத்துல தூய ஆவியானவரை பற்றி நாம் வாசித்தோம். அந்த தூய ஆவியானவர் கடவுளுடைய படைப்பாற்றலின் சக்தியாக வந்தார். ஆகவே தான் இது எப்படி நிகழும், நானே கன்னியாயிற்றோ என்று சொன்ன பொழுது அன்னை மரியாள், ஆண்டவருடைய தூய ஆவி உன் மீது நிழலிடும், அப்பொழுது நீ கடவுளுடைய வல்லமையினால் நீ திருமகனை பெறுவார் என்று கபிரியேல் வானதூதர் முன்னறிவிக்கின்றார். அன்புக்குரியவர்களே, அந்த தூய ஆவியானவர் மீண்டுமாக இயேசுவின் மீது இறங்கி வருகிறார். எப்படி? A creative power of God. மீண்டும் ஒரு படைப்பாற்றல் உள்ள ஒரு பவர் ஆஃப் காடாக இறங்கி வருகிறார். அதை இறுதியிலே பார்க்கின்றோம். இவரே என் அன்பார்ந்த மைந்தன், இவரில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன் என்று ஆண்டவர் வானக தந்தை இந்த இயேசு கிறிஸ்துவை குறித்து நமக்கு சொல்லுகிறார். இந்த இடத்துல இத்தனை ஆண்டு காலமாக மீட்பர் வருவார் என்று முன்னறிவிக்கப்பட்டது இந்த இயேசுவிலே நிறைவேறுகின்றது.
இதுவரைக்கும் கபிரியேல் வானதூதர் வழியாக பேசிய கடவுள் இந்த நேரத்தில் நேரடியாக இயேசுவோடு பேசுகிறார். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இந்த ஆண்டவருடைய திருமுழுக்கு பெருவிழாவில நீங்களும் நானும் எதை உணர்கிறோம், எதை கற்றுக்கொள்ள வேண்டும்? இரண்டு விஷயங்கள். ஆண்டவருக்கு நடந்த அந்த உன்னதமான நிகழ்வு நமக்கும் நடைபெறுகிறது. நாம் திருமுழுக்கு பெற்ற பொழுதும், நம்முடைய பிள்ளைகள் இனி வருகின்ற காலங்களில திருமுழுக்கு பெறுகின்ற பொழுதும் இதைத்தான் செய்கின்றோம். ஞானஸ்தானம் திருமுழுக்கு கொடுக்கின்ற பொழுது தண்ணீரை ஊற்றிதான் தந்தை மகன் தூய ஆவியானவரின் பெயரால் திருமுழுக்கு கொடுக்கிறேன் என்று குருவானவர் சொல்லுகிறார். தண்ணீர் என்பது இந்த பாவத்திலிருந்து கழுவுதல், பாவத்திலிருந்து மன்னிப்பை அளிக்கக்கூடிய ஒரு அடையாளமாக இங்கு பயன்படுத்தப்படுகிறது. தந்தை மகன் தூய ஆவியானவரின் பெயரால் நான் உன்னை திருமுழுக்கு கொடுக்கிறேன் என்று சொல்லுகின்ற பொழுதும், கையை வைத்து அந்த குழந்தை மீது ஜெபிக்கின்ற பொழுதும் அங்கே என்ன நடைபெறுகிறது? தூய ஆவியானவருடைய அபிஷேகம் அந்த குழந்தைக்கு அங்கே நடைபெறுகிறது. ஆகவே இந்த உன்னதமான நிகழ்வு ஒவ்வொரு கிறிஸ்தவனையும் கிறிஸ்தவளையும் ஒரு புதிய படைப்பாற்றல் உள்ள, புதிய மாற்றம் நிறைந்த ஒரு குழந்தையாக, கிறிஸ்துவை தாங்குகின்ற குழந்தையாக நம்மையும் மாற்றுகிறது. இதை இயேசு கிறிஸ்து நன்கு உணர்ந்தார், அதை செயலாற்றினார். இந்த திருமுழுக்கு பிற்பாடுதான் அவருடைய பொது பணி வாழ்வு ஆரம்பமாகிறது கலிலேயாவில. ஆகவே நம்முடைய வாழ்க்கையிலும் இந்த திருமுழுக்கை கொண்டாடுகின்ற நேரத்தில் நம்முடைய திருமுழுக்கையும் பற்றி நாம் சிந்தித்து, நம்முடைய இந்த திருமுழுக்கிலும் இதைத்தான் நாம் பெற்றுக்கொண்டோம் என்பதை உணர்ந்தவர்களாக ஒவ்வொரு நாளும் நம்முடைய நம்பிக்கை வாழ்க்கையில ஆண்டவருக்கு சான்று பகர, அந்த திருமுழுக்கு யோவானை போல வாழ ஆண்டவரிடத்திலே உற்சாகமாக ஜெபிப்போம், நம்பிக்கையோடு மன்றாடுவோம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நம்மையும் நம்முடைய நம்பிக்கை வாழ்க்கையையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. உங்கள் அனைவருக்கும் ஆண்டவர் இயேசுவினுடைய திருமுழுக்கு பெருவிழாவின் வாழ்த்துக்களை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். May God bless us.